உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதியானது இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவோணம் ஸ்ரவானா நட்சத்திரம் இரவு ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகத்தை பார்த்தா இன்னைக்கு விருத்தி யோகம் மத்தியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஏழாம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். கரணத்தை பொறுத்தவரை கௌளவ கரணம் இன்னைக்கு காலை பதினோரு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் ககாசை காரா கரணம் நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை எட்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்குள் இருக்கும். வர்ஜியம் நேரம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்குள்ள இருக்கும். இன்றைய அமிர்த காலம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடத்திலிருந்து நான்கு மணி ஒன்பது நிமிடத்துக்குள் சுபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் முதல் ஆறு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்தாதி யோகத்தில் சத்திர யோகம் இரவு ஒன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் இருக்கும். சூரிய உதயம் இன்றைக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு நிகழும். சந்திர உதயம் காலை பதினொன்று மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு, சந்திர அஸ்தமனம் இரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடங்களுக்கு இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய திரிக் மற்றும் வேதரிது ஹேமந்த காலமாக உள்ளது. இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதி என்பதால் இந்த நாள் சங்கல்பம், தவம் மற்றும் சுப காரியங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். ஆ கடந்த காலத்தில் சிக்கிக் கொண்டிருப்பதில் எந்த பயனுமில்லை என்பதை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை இன்றைய நாள் உங்களுக்கு வழங்குகிறது. அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வது அவசியம். ஆனால் அவற்றை உங்கள் வாழ்க்கையில் பிடித்து வைத்திருப்பது உங்களை பின்னுக்கு மட்டுமே இழுக்கும். இன்று நீங்கள் இதை உணர்ந்தால், கடந்த சில காலமாக உங்கள் வாழ்க்கையில் நிழலாடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு முக்கியபடியாக இது அமையும். உரையாடலின் போது உங்கள் வார்த்தைகள் மற்றும் கேட்கும் திறனில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் உணர்வு பூர்வமான அணுகுமுறையை மக்கள் பாராட்டுவார்கள். உங்கள் கலை ஆர்வம் மற்றும் ஆக்கப்பூர்வமான விருப்பங்களை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் கொண்டு வரும். ஒருவேளை ஒரு பயணம், நாடகம் அல்லது ஓவியக் கண்காட்சிக்கு செல்வது, கலெக்ஷன் விசிட், உங்களை அந்த சிறப்பு வாய்ந்த நபருக்கு மிக அருகில் கொண்டு செல்லக்கூடும். பண விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் சிந்தித்து செலவு செய்யுங்கள். ஒரு கூட்டம் அல்லது அதிகாரியுடனான உரையாடல் சற்று சவாலானதாக தோன்றலாம். ஆனால் முடிவை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் கிரகங்களின் நிலை உங்களுக்கு சரியான திசையில் வழிகாட்டும். முயற்சி செய்யாமல் இருப்பதே மிகப்பெரிய இழப்பு என்பதே இன்றைய செய்தியாகும். உங்கள் அனுபவங்களுடன் மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்தும் கற்றுக்கொள்வது இன்று மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இது புதிய கண்ணோட்டங்களை ஏற்றுக்கொள்ளவும் செயல்களை மேம்படுத்தவும் உங்களுக்கு உதவும். பொருளாதார விஷயங்களில் இன்று உங்களுக்கு ஒரு நேர்மறையான நேரமாகும். வேலையில் வேகம் இருக்கும் மற்றும் புதிய வாய்ப்புகளும் எதிர்ப்படும். உங்கள் வளர்ச்சியை நிலையானதாக்க நீங்கள் கற்றுக்கொள்ளவும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளவும் முயல்வது அவசியம். வீணான வேலைகளிலிருந்து விலகி உங்கள் பணிகளை சாமர்த்தியமாக ஸ்மார்ட் வே நிர்வகிக்க வேண்டும் என்பதை இன்றைய நாள் சுட்டிக்காட்டுகிறது. மாணவர்களுக்கு இந்த நாள் நண்பர்களின் உதவியுடன் கல்வியில் முன்னேற்றம் காணும் வாய்ப்பை கொண்டு வரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கும். ஆனால் வணிக திட்டங்களில கவனம் செலுத்துவது அவசியம். வாழ்க்கை துணையுடன் சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே உரையாடலில் நிதானத்தையும் புரிதலையும் பேணுவது இன்று முக்கியமானதாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களை சமாதானப்படுத்தவும், உறவுகளில் இனிமையை பேணவும் உங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை இன்றைய நாள் வழங்குகிறது. வங்கி அல்லது நிதித்துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்பிற்கான நேர்மறையான முடிவுகள் மற்றும் புதிய அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரவு மற்றும் செலவை சமநிலையில் வைத்திருப்பது இன்று குறிப்பாக அவசியமாகும். அப்பொழுதுதான் உங்கள் வளங்களை சரியாக பயன்படுத்த முடியும். உங்களுக்கு பிடித்த உணவை உண்டு மகிழ்வது இன்னைக்கு உங்கள் புத்துணர்ச்சியையும் ஆற்றலையும் அதிகரிக்கும். அதே சமயம் பிடித்தமான ஒரு பொருளை பரிசாக பெறுவதும் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும்.
நேர்மறையான சிந்தனை கொண்டவர்களுடன் பழகுவது உங்களுக்கு லாபகரமான வாய்ப்புகளை திறந்துவிடும். மேலும் உங்களின் திட்டமிட்ட மற்றும் ஒழுக்கமான கடின உழைப்பு பல வேலைகளை எளிதாக முடிக்க உதவும். குடும்பத்தில் உணர்வு பூர்வமான சமநிலை இருக்கும் மற்றும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் உங்கள் புரிதல் சூழலை மென்மையாக்கும். பெரியவர்களின் ஆலோசனை ஒரு குழப்பத்தை தீர்க்கலாம். அதே சமயம் குழந்தைகளிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி வரலாம். குறிப்பாக படிப்பு அல்லது போட்டிகளில் அவர்களின் முயற்சி பாராட்டும் வகையில் இருக்கும். உறவினர்களை திடீரென சந்திப்பது பழைய நினைவுகளை புதுப்பிக்கலாம். பொருளாதார நிலை நாள் முழுவதும் சீராக இருக்கும் மற்றும் சமநிலையான முடிவுகள் உங்களுக்கு நன்மைகளை தரும். சிறிய முதலீடுகளிலிருந்தும் லாபம் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறிகளை இன்றைய நாள் காட்டுகிறது. மேலும் உங்களை சுற்றியுள்ள சூழல் நெருக்கம் மற்றும் ஒத்துழைப்பு நிறைந்ததாக இருக்கும். இது மன அமைதி மற்றும் உணர்வுகளின் ஆழத்தை உணர்வதற்கான நேரமாகும். மேலாண்மை துறையில் பணிபுரிபவர்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை அனுபவிப்பார்கள். அதே சமயம் கலை மற்றும் ஆக்கப்பூர்வமான பணிகளில் இருப்பவர்கள் புதிய திட்டத்தை தொடங்கலாம். தொழில்நுட்பத் துறையில் பொறுமை மற்றும் குழுப்பணி, டீம் ஒர்க் மூலம் தீர்வு சாத்தியமாகும். மேலும் மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் நோயாளிகளின் ஆசீர்வாதத்தால் உற்சாகமடைவார்கள். இருப்பினும் இன்று சில தவிர்க்க முடியாத செலவுகள் ஏற்படலாம். அவற்றை குறைப்பது கடினமாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் பொதுவெளியில் பகிர்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இது வருத்தப்பட காரணமாகலாம். மேலும் உரையாடலில் மொழியை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருக்கவும். இல்லையெனில் உறவுகளில் மன அழுத்தம் ஏற்படலாம். காதல் வாழ்க்கையை லவ் லைஃப் பற்றி பேசுகையில் நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடுவது உங்கள் வாழ்க்கை துணை அல்லது குடும்பத்தினருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தலாம். எனவே உங்கள் துணையின் உணர்வுகளை கவனிப்பது இன்னும் குறிப்பாக அவசியமாகும். உங்கள் தாராள மனப்பான்மை மற்றும் நேர்மையான பாசம் உங்கள் துணையை உங்களிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வருகிறது. ஏனெனில் உங்கள் காதல் வார்த்தைகளில் மட்டுமல்ல செயல்களிலும் வெளிப்படுகிறது. நீங்கள் உங்கள் விசுவாசத்தை மட்டும் காட்டுவதில்லை, அவர்களின் உணர்வு பூர்வமான சமிக்ஞைகளை புரிந்து கொள்ளவும் மதிக்கவும் முயற்சிக்கிறீர்கள். அவர்களின் உள் உலகத்தை அறிந்து கொள்வதற்கான சவாலை ஏற்றுக்கொள்வது உங்கள் உறவை வலுப்படுத்துகிறது மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையிலான உணர்வுபூர்வமான புரிதலை அதிகரிக்கிறது. இன்று உங்கள் உணர்வு பூர்வமான விழிப்புணர்விலும் அவர்களின் மனநிலையில் ஏற்படும் மாற்றங்களிலும் கவனமாக இருங்கள். நிலையான மற்றும் புரிந்து கொள்ளும் துணையாக இருப்பதன் மூலம் நீங்கள் தீவிரமான உணர்ச்சிகளை சமநிலையுடன் கையாளலாம். காதல் மற்றும் ரொமான்ஸுக்கான வாய்ப்புகளை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். இசை, நடனம் அல்லது கலை மூலம் உங்கள் துணையை மகிழ்ச்சிப்படுத்துவது இன்று மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். அவர்களின் அன்பின் வெப்பம் உங்கள் இதயத்துக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் தரும்.
அதே சமயம் பண விஷயங்களில் சிந்தித்துச் செலவு செய்வது இன்று குறிப்பாக அவசியம். அலுவலக வேலைகள் தொடர்பாக இன்றைய நாள் சிறிது கவலையை ஏற்படுத்தலாம். ஆனால் பொறுமையாக இருங்கள். ஏனெனில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பரபரப்பான தினசரி வழக்கம் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து இடைவெளியை அதிகரிக்கலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் உணர்வு பூர்வமான முயற்சிகள் அவர்களை சமாதானப்படுத்த உதவும். இதனால் உங்களுடைய காதல் வாழ்க்கை சமநிலையாகவும் வலுவாகவும் மாறும். தொழிலை கரியர் பற்றி பேசுகையில் இன்று சிறிய அலுவல் ரீதியான பயணங்களில் நேரம் கழியும். தற்போதைய வணிகச் சவால்கள் அல்லது எதிர்மறையான கருத்துகள் ஃபீட்பேக் உங்களை ஏமாற்றமடைய செய்யாது. மாறாக இலக்கை அடைய தூண்டும். கடிதம் அல்லது டிஜிட்டல் செய்திகள் போன்ற அ, தகவல் தொடர்பு ஊடகங்களை பயன்படுத்தி உங்கள் அன்புக்குரியவர்களிடமிருந்து நற்செய்திகளை பெற்றுக்கொண்டே இருங்கள். அதிகாரியுடனான உரையாடல் அல்லது வணிக கூட்டம் சிறிது கவலையை ஏற்படுத்தலாம். ஆனால் அதில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது ஆராய்ச்சிக்கான வாய்ப்புகளும் மறைந்துள்ளன. உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் வேலை செய்வதற்கான புதிய வழிகளை கற்றுக்கொள்வீர்கள். முயற்சி செய்தும் உடனடியாக வெற்றி கிடைக்கவில்லைன்னா, அது கற்றுக்கொள்வதற்கும் முன்னேறுவதற்குமான ஒரு வாய்ப்பாக மட்டுமே அமையும். முயற்சி செய்யாமல் தோல்வி அடைவதை விட, நீங்கள் அடியெடுத்து வைத்து முயற்சிப்பதே சிறந்தது. ஏனெனில் இன்று கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. குறிப்பாக அசையாச் சொத்து, ரியல் எஸ்டேட், கட்டுமானம் அல்லது வணிகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு சொத்து வாங்க அல்லது முதலீடு செய்ய இது மிகவும் உகந்த நேரம். மேலும் இன்றைக்கு உங்களுக்கு சிறிய ஆன லாபகரமான ஒரு ஒப்பந்தம், டீல் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. இது எதிர்காலத்தில் வீடு அல்லது வணிகத்திற்கு நன்மை பயப்பதாக அமையும். அசையாச் சொத்தில் செய்யப்பட்ட முந்தைய முதலீடு இப்போது நேர்மறையான முடிவுகளை தரத் தொடங்கும். நீங்கள் இன்றைக்கு முதலீட்டு திசையில் அடியெடுத்து வைத்தால் லாபத்துக்கான வாய்ப்பு இன்னும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இதயம் மற்றும் கண்களை பராமரிப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் கிரகநிலை கூடுதல் உணர்திறனை காட்டுகிறது. உணர்வு பூர்வமான ஏற்ற இறக்கங்கள் வரலாம். எனவே மன உறுதிப்பாட்டை பேணுவது முக்கியம். உங்கள் தாங்கும் சக்தி ஸ்டாமினா வலுவாக உள்ளது. ஆனால் உடல் ரீதியான அழுத்தத்தை தவிர்க்கவும். ஏனெனில் தசைகளில் காயம் அல்லது மூட்டுகளில் இறுக்கம் ஏற்படலாம். லேசான அசைவுகள், போதுமான நீர்ச்சத்து மற்றும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் இன்று உங்கள் ஆரோக்கியத்துக்கு உதவியாக இருக்கும். இன்று புதன்கிழமை மற்றும் மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்றைய நாள் முழுவதுமே நடைமுறைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது.
மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை விருத்தி யோகம் இருப்பதால் இது வேலைகளில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதன் பிறகு தொடங்கும் துருவ யோகம் ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால முடிவுகளை வலுப்படுத்துகிறது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும். யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் இன்று சிறப்பு கவனத்தை கோருகின்றன. இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் மற்றும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள் அதற்கான காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, காலை முதல் மதியம் வரை ஏதேனும் முக்கியமான வேலையை தொடங்கலாம். ஏனெனில் விருத்தி யோகத்திலே எடுக்கப்படும் முயற்சிகள் விரைவாக பலன் தரும். மேலும் புதன்கிழமை புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பை கம்யூனிகேஷன் வலுப்படுத்துகிறது. இரண்டாவது, மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று உங்கள் திட்டங்கள், நிதி உத்திகள் மற்றும் நீண்டகால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் இந்த ராசி ஒழுக்கம் மற்றும் நிலையான சிந்தனையை வழங்குகிறது. மூன்றாவது, இன்று உங்கள் பணி சார்ந்த உறவுகளில் உரையாடலை அதிகரிப்பதும் ஒருவரிடம் ஆலோசனை பெறுவதும் சுபமானது. ஏனெனில் புதன் கிழமையின் அதிபதியான புதன் பகவான் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் தர்க்க சக்தியை அதிகரிக்கிறார். இதனால் முடிவுகள் இன்னும் வலுவடையும். நான்காவது, அமிர்த காலத்தை மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை நீங்கள் தடையின்றி மற்றும் நல்ல முடிவுகளுடன் முடிக்க விரும்பும் வேலைகளுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இந்த நேரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது மற்றும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? டான்ஸ். முதலாவது, ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும், பண பரிவர்த்தனைகளையும், ஆன்லைன் பேமெண்ட் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம், தவறு மற்றும் தடைகளை உருவாக்கலாம். இரண்டாவது, மகர ராசி சந்திரன் உணர்ச்சிகரமான வேகத்துக்கு சாதகமானது அல்ல. எனவே இன்று எந்த வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக நிதானமான சிந்தனை தேவைப்படும் முடிவுகளில் அவசரம் கூடாது. மூன்றாவது, புதன்கிழமை கடன் கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஏற்ற நாளாக கருதப்படுவதில்லை. எனவே எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது இழப்பு ஏற்படாமல் இருக்க பணம் தொடர்பான இத்தகைய நடவடிக்கைகளை தவிர்க்கவும். நான்காவது, காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை நேரத்தின் போது பயணம், புதிய வேலைகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உடல் மற்றும் மன அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். இதனால் வேலை தடைபடும் அல்லது எதிர்மறையான முடிவுகள் வரும் அபாயம் உள்ளது. இன்றைய நிதி கண்ணோட்டம்.
இன்றைக்கு சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் உங்கள் நாள் நிலையானதாகவும், நடைமுறைத்தன்மை கொண்டதாகவும், நீண்ட கால சிந்தனையுடையதாகவும் இருக்கும். காலையில் இருக்கும் விருத்தி யோகம் லாபத்துக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மதியத்துக்கு பிறகு தொடங்கும் துருவ யோகம் உங்கள் முடிவுகளில் நிதானத்தையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. இதனால் நீண்ட கால முதலீடுகள், திட்டங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஆய்வு ஆகியவை இன்னைக்கு மிகவும் சாதகமாக அமையும். புதன்கிழமை வர்த்தகம், உரையாடல், கணக்கு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு சுபமாக கருதப்படுகிறது. எனவே பணம் தொடர்பான ஆவணப் பணிகள், பொருளாதார உத்திகளை வகுப்பது அல்லது தொழில் தொடர்பான முக்கியமான விவாதங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருப்பினும் ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற நேரங்கள் இந்த நிதி பரிவர்த்தனைகளுக்கு பாதகமானவை. எனவே இந்த நேரத்துல எந்த புதிய முதலீடும், ஆன்லைன் பேமெண்ட்டும், ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் அல்லது பரிவர்த்தனைகளும் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் அதிக ரிஸ்க், ஊக வணிகம் அல்லது உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்த்து, அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து, பாதுகாப்பான திட்டங்கள்ல கவனம் செலுத்தி மெதுவாக முன்னேறுவதற்கான குறிப்பை வழங்குகிறது. மொத்தத்தில இன்னைக்கு புத்திசாலித்தனத்துடனும் சமநிலையுடனும் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு நிலையான மற்றும் நம்பிக்கையான பொருளாதார லாபத்தை கொண்டு வரும்.